ஓம் சாய்ராம். சாய் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இன்னும் ஒரு மணி நேரத்தில் உறுதியாக ஏற்படும். உன் மனதார இதை மட்டும் பதினோரு முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் கோபத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றி என் உயிரான உறவை என்னிடம் பேச சொல்லுங்கள் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய கோரிக்கையை நான் பரிசீலித்து விட்டேன். உன் உயிரான உறவு இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரை உன் மனதார நினைத்து கொண்டு இதை மட்டும் பதினோரு முறை சொல்லிவிடு. உன்னிடம் பேசாமல் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஒரு மணி நேரத்தில் உறுதியாக ஏற்படும். நம்பிக்கையோடு இதை சொல். டாசா விஃபா நெட்டிகா thank you universe என்று சொல்லிவிட்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிடு. இப்படி பதினோரு முறை மனதார சொல்லிவிடு. நீ நேசிப்பவர் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஒரு மணி நேரத்தில் உறுதியாக ஏற்படும். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நான் உறுதியாக நிறைவேற்றித் தருவேன். ஓம் சாய்ராம்.